பிறக்கும் போதே நம்ம எல்லாத்தையும் கத்துக்கிட்டா பிறந்தோம். காலப்போக்குல ஒன்னொன்னா கத்துக்க வேண்டியதுதான். மனுஷனால சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. குறி வச்சு அடிச்சா காக்காவையும் அடிக்கலாம், மனசு வச்சு அடிச்சா கடவுளையும் அடையலாம்.
யாழுவா, சும்மா இருக்கீங்க, சோட்டிஸ் கொஞ்சம் சுற்றி தர மாட்டீங்களா?
எது சும்மா இருக்கேன் சோட்டி சுற்றி தரையா? நான் உங்களோட வந்து வேலை செய்ய அதில் ஏதாவது பிரச்சனை வர, அதுக்கப்புறம் நான் சுத்தினத்தால தான் பிரச்சனைன்னு சொல்ல எனக்கு தேவையா? இப்போது உதவி செய்கிறத விட சும்மா இருக்கிறது தான் சிறந்தது. நீங்கள் செய்கிற உதவியெல்லாம் எடுத்துக்கிறீங்க, எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதில் ஏதாவது குறை வந்தால் உங்களுக்கு உதவி செய்ய வந்தவனை குற்றம் சொல்கிறீங்க.
யாழுவா, நான் அப்படி என்ன கேட்டுட்டேன்?
இப்போது ஒரு வேலையை குழுவாக சேர்ந்து செய்கிற மாதிரி இருந்தால் அதில் ஏதோ ஒரு பிழை ஏற்பட்டா நம்ம குழுவா அந்த பிழையை ஏற்றுக்கிறது இல்லை. யாரிலையாவது ஒருத்தரில் மாட்டி விட்டுட்டு நான் சுத்தம்னு சொல்லிட்டு நிறைய பேர் போயிடுறாங்க.
ஒருத்தர் ரெண்டு பேர் செய்கிறதால எல்லாரும் அப்படி இருப்பாங்கன்னு நினைக்காதுங்க யாழுவா.
நீங்கள் சொல்கிறதும் சரிதான். நான் இந்த விஷயங்களை நிறைய பாதிக்கப்பட்டுட்டேன். அதனால் யாருக்கும் எந்த உதவி செய்ய விருப்பம் இல்லாமல் இருக்கு. என்ன விட்டுருங்க ப்ளீஸ்.